Hi friends, Good Bad Ugly ஆதிக்கோட இயக்கத்தில் ஏகேவோட நடிப்பில் வெளியான இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தன்னுடைய மகனுக்கு தன்னுடைய எதிரிகளால் வரப்போகிற ஆபத்திலிருந்து காப்பாற்றுறாரு இந்த படத்துடைய ஹீரோ ஏகே. விஸ்வாசம் படத்திலிருந்து அந்த ஒன்லைனை அப்படியே எடுத்து சில சேஞ்சஸ் பண்ணி கொடுத்துருக்காரு இந்த படத்துடைய இயக்குனர் ஆதிக். அங்கே பொண்ணு, இங்கே பையன், அங்கே நயன்தாரா, இங்கே த்ரிஷா, இதுதான் இந்த சேஞ்சஸே தவிர படத்தில் வேறு எதுவும் புதுமையாக கிடையாது. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் அண்ட் முக்கியமான பாசிட்டிவ் விஷயம் என்ன அப்படின்னா ஏகே தான். அவரோட ஸ்க்ரீன் பிரசன்ஸ், அவரோட டைலாக் டெலிவரி, அவர் வர சீன்ஸ் எல்லாமே சூப்பராகவே இருக்குது. முழுக்க முழுக்க அவரை க்ளோரிஃபை பண்ணி தான் எல்லா சீன்ஸுமே அமைச்சிருக்காங்க. ஸோ அவர் தான் இந்த படத்தை வந்து சிங்கிள் ஹேண்டடாக தூக்கி நிறுத்துறாரு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இந்த படத்தோட அடுத்த பாசிட்டிவாக சொல்லணும் அப்படின்னா சினிமாட்டோகிராஃபியும் எடிட்டரும் வந்து சொல்லலாம். எல்லா சீன்ஸுமே பார்க்கறதுக்கு கிராண்டியராக இருக்குது. அதே மாதிரி கட்ஸ் வந்து டக்கு டக்குன்னு போயிட்டே இருக்குது. ஸோ ஒரு ரேசியான ஒரு ஸ்க்ரீன் பிளே பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீல் இந்த கட் மூலியமா எடிட்டர் கொடுத்துருக்காரு. இந்த படத்தில் ஏகே அவர்களை தவிர மற்ற கேரக்டர்ஸ்க்கு எதுக்கும் அவ்வளோவா பர்பஸ் எதுவும் கிடையாது. ஒரு கேரக்டர் ஆர்க் கிடையாது, ப்ராப்பரான ரைட்டிங் வந்து கிடையவே கிடையாது. ஸ்க்ரீன் பிளே இந்த படத்தில் தேடி பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. படத்தில் ஒரு ரெஃபரன்ஸ் வச்சு பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம், எல்லாரும் பண்ணுவாங்க. பட் ரெஃபரன்ஸை மட்டுமே படமாக பண்ணுறது ஆதிக்கால மட்டும்தான் முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அது சில இடங்களில் ஒர்க் ஆயிருக்கு, சில இடங்களில் ஒர்க் ஆகாமையும் போயிருக்கு அப்படின்ற மாதிரி தெரியுது. ஆதிக் வந்து ஒரு வேர்ல்டு வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த வேர்ல்டில் நீங்கள் செட்டில் ஆகிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபோட பாதி வந்து போயிடும். ஸோ செகண்ட் ஹாஃப்லேருந்து தான் கொஞ்சம் நல்லாவே செலிப்ரேட் பண்ணுற மாதிரியான சீன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். பில்டப் வசனங்கள் கொஞ்சம் ஓவர்டோஸாக போயிடுச்சோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அந்த ஃப்ரேம்குள்ளே வரவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா யாராவது அவர் வந்து சூப்பரானவர், அவர் வந்து ரொம்ப நல்லவர், அவர் வந்து அவர் பார்த்தாலே பயப்படுவாங்க, இவர் பயத்துக்கே பயம் காட்டுறவர் அப்படின்ற மாதிரி டைலாக்ஸை வச்சு சில இடத்துல வந்து ஒப்பேற்றிருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. அது வந்து ஒரு லிமிட்டுக்கு மேலே போயிட்டதுனால நம்மளால் வந்து அதை அக்செப்ட் பண்ணிட்டு நம்ம வந்து ரிலேட் பண்ணி பார்த்துக்க முடியல. அதே மாதிரி எமோஷன் வந்து அதில் வந்து காட்டுறாங்களே தவிர நமக்கு எந்த இடத்துலையும் எமோஷன் வந்து ஃபீல் ஆகவே இல்லை. நீங்கள் அஜித் ஃபேனாக இருந்தால், அஜித் வெறியர்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்காக தான், உங்களை மட்டுமே டார்கெட் பண்ணி எடுத்திருக்கிற படம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை என்ஜாய் பண்ணுவீங்க. அவரும் அதற்காகத்தான் அக்செப்ட் பண்ணிட்டு இந்த படத்தை பண்ணியிருப்பார் அப்படின்ற மாதிரி தெரியுது. நீங்கள் வந்து கதை, திரைக்கதை, ஒரு டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ்லாம் நீங்கள் தேடி பார்ப்பீங்க அப்படின்னா இந்த படம் உங்களுக்கான படம் கிடையாது. அப்புறம் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படம் பார்க்காதவங்க, அந்த மூவி ரெஃபரன்ஸை வந்து பற்றி அவ்வளோவா நாலேஜ் இல்லாதவங்களுக்கு வந்து இந்த படம் ஒர்க் ஆகிறதுங்கிறது ரொம்பவே ஒரு டவுட்டான ஒரு விஷயம். என்ஜாய் பண்ணிட்டு வந்தால் போதும், எனக்கு வேறு எதுவும் எனக்கு தேவையில்லை. அதாவது அந்த 2.5 ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக என்டர்டெயின் பண்ணாவே போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த படத்தை வந்து தேட்டரில் பார்க்கலாம். பட் சவுண்டு நல்லா இருக்கிற ஒரு தேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு. டிக்கெட் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக நார்மலான ஒரு தேட்டரில் பார்த்தீங்கன்னா தலைவலி வர்றது மட்டும்தான் மிச்சமாக இருக்குமே தவிர உங்களால் என்ஜாய் பண்ண முடியாது. ஸோ அதை தயவு செஞ்சு கணக்கில் வச்சுக்கிட்டு இந்த படத்தை தேட்டரில் போய் என்ஜாய் பண்ணி பாருங்கள். நன்றி.